ஜெய ஜெயசங்கர ஹர ஹர சங்கர. உச்சிஷ்ட கணபதி. இந்த உச்சிஷ்ட கணபதிக்கு வந்து கிட்டத்தட்ட 13 மந்திரங்கள் உண்டு. ஆல்மோஸ்ட் நிறைய மந்திரங்கள் அதை நம்மளோட சேனல் ஆல்ரெடி பதிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் கேட்டுருப்பேன் இவ்வளோ நாள். முதல்ல நீங்கள் இத்தனை நாள் வரைக்கும் அதற்கு கொடுத்த ஆதரவுக்கு பெருமகிழ்ச்சி, எங்களுடைய நன்றிகளும் கூட. இந்த உச்சிஷ்ட கணபதி எதற்காக பண்ணலாம், என்னென்ன காரணத்துக்காக பண்ணலாம், எந்தெந்த நாளைக்கு பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு நாள் கொஞ்சம் சரியாக இருக்கும். சில பேருக்கு இந்த நாள் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சதுர்த்தி அது எல்லாருக்குமே வந்து பொருந்தக்கூடிய ஒரு நாள். சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு இந்த உச்சிஷ்ட கணபதி ஹோமத்தை பண்ணலாம். இது எதற்காக பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மன நிம்மதி, சகல சௌபாகியம், அஷ்ட ஐஸ்வர்யம், வியாபார அபிவிருத்தி, புது மனை வீடு எதுக்கு போகணுன்னாலும் நீங்கள் உச்சிஷ்ட கணபதி பண்ணலாம், தவறில்லை. சில பேருக்கு வந்து இந்த வேறு சில பிரயோகங்கள்லாம் ஆயிருக்கலாம். அதை வந்து இந்த துர்தேவதைகள் வந்து நிறைய தொல்லை பண்ணலாம். சில இடத்துல துர்தேவதைகள் நிறைய இருக்கலாம். அதனால் அவளுடைய வீட்லேயும் லக்ஷ்மி கட்டாட்சம் வராது, நிறைய தடைகள் இருக்கும். சில பேருக்கு ராகு கேது தோஷம் இருக்கலாம், காலசர்ப்ப தோஷம் இருக்கலாம், காலத்திரை தோஷம் இருக்கலாம், காலத்திர தோஷம் அது இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய தோஷங்கள் இருந்ததுன்னா இந்த உச்சிஷ்ட கணபதி இவரை பற்றி கிட்டத்தட்ட ஒரு 30 நிமிஷத்துக்கும் 45 நிமிஷத்துக்கும் ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன் என்னோடய சேனலில். இதை பண்ணலாம். இதை வந்து பண்ணுறது வந்து ஒரு அகெயின் Homam பண்ணுறது எப்படிங்கிறதுக்கு ஆல்ரெடி ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருக்கேன். அந்த பதிவு பிரகாரம் நீங்கள் இந்த ஹோமத்தை பண்ணலாம். அதுக்கப்புறம் இது எப்படி வந்து பண்ணுறது அப்படின்னா, இந்த வீடியோவுக்கு கீழே ஒரு லிங்க்கில் டிஸ்கிரிப்ஷன் இருக்கும். இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்கும். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும். அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணி இந்த உச்சிஷ்ட கணபதி ஹோமத்தை நீங்கள் பண்ணிக்கலாம். இதில் ஆஸ் யூஷுவல் கவனிச்சிங்கனாக்கா மகா கணபதியோடைய பூஜை இருக்கும், புண்ணிய வாசனம் இருக்கும், அப்புறமா சங்கல்பம், கலசத்துக்கு பூஜை, நவகிரக பூஜை, உச்சிஷ்ட கணபதி ஜபம், Homam, பூர்ணாகுதி, அப்புறமா ஆசீர்வாதனம், பிரசாத விநியோகம். இதுதான் ப்ராசஸ். ஓகே, இது பிரகாரம் பண்ணி உங்களுக்கு சில பேரால் வர முடியல, என்ன சாமி பண்ணட்டும்னா நாங்கள் பண்ணி உங்களுக்கு பிரசாதம் அனுப்பிடுறோம். லைவாக ஸ்கைப்லேயோ இல்லைனாக்கா ஜூம்லேயோ நம்ம கனெக்ட் பண்ணி நீங்களே பார்க்கலாம் பண்ணுறத. உங்களுக்கு நாங்கள் பண்ணும்போது உங்களுக்கு நிறைய சேஞ்சஸ் உங்களுக்கு தெரிய வரும். இதில் பியூட்டி என்னென்னா, என்னால் பண்ண முடியல சாமி, என்னால் அங்கே வர முடியல, என்ன பண்ணட்டும், மந்திரத்தை நீங்கள் கேட்டுன்றணும். நான் மந்திரத்தோடைய லிங்க் அனுப்புகிறேன், நீங்கள் இங்கே கேளுங்க, இங்கே நாங்கள் பண்ணுறோம். ரெண்டு விதமான பெனிஃபிட் உங்களுக்கு கிடைக்கும். இதை கேட்டுன்னு வாங்க. எல்லாருக்கும் எல்லா விதமான நலங்களும் வளங்களும் பெறணும்னு பகவானை பிரார்த்தனை பண்ணிட்டு குருநாதரையும் அம்பாளையும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர். சௌக்கியமாக இருக்கும், க்ஷேமமாக இருக்கும்.